பெண் மாறினா அவங்க மாத்திரம் மாற மாட்டாங்க, அடுத்த 7 தலைமுறையா மாறும்னுவாங்க படிக்க வச்சாலே, எதுவும் புதுசா கத்துக்கிட்டாலே. அதனால சரி இந்த ப்ரோக்ராமை ஃபர்ஸ்ட் கொண்டு வரலான்னு சொல்லிட்டு இது ஒரு முதல் கட்ட ஆரம்ப முயற்சி தான். அது ரீயூசபிள் கிளாத் சானிட்டரி napkins வாஷ் பண்ணிக்கலாம்.
அதை வாஷ் பண்ணிக்கலாமா?
இப்போ நான் தலைவலி வந்தால் நான் மாத்திரை கேட்க மாட்டேன்னா அதை மாதிரி தான் நான் அதை கேட்குறேன், ஏன் இதை வந்து வேற மாதிரி பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அந்த ஒரு தாட் ப்ரோசஸ். ஏன்னா சில வீடுகளில் பேசுறாங்க இயல்பா,
பிளாஸ்டிக் சானிட்டரி நாப்கின்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது ஒரு ஸ்மால் அமௌண்ட் தானே, ஒரு சின்ன பர்சன்டேஜ் தானே.
ஸ்மால் அமௌண்ட் 100% காரணத்துல இது 3% இருந்தா கூட. ஸோ இதுல வந்து பல விஷயங்கள் இருக்கு. ஒன்று சுகாதார ரீதியாக அவங்கள எஃபெக்ட் பண்ணுது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இன்னைக்கு வந்து ஏன் கேன்சர் அதிகரிக்குதுன்னா பல காரணங்கள், இதுவும் ஒரு காரணம். ஒரு சமுதாயத்தை வந்து நீங்க படிக்க வச்சுட்டீங்கனாலே பொருளாதாரம் உயரும். பொருளாதாரம் உயரும் போது ஆட்டோமேட்டிக்கா இது போன்ற பிரச்சனைகள் வந்து தன்னாலே கலைந்து போகும்.
பீரியட் ரூம்ஸ் நீங்க சொல்றீங்களா, மாதவிடாய் அறைகள், இப்போ அதுலேருந்து வேறுபட்டதா அது?
கண்டிப்பாங்க. ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு வேற ரூம் இருக்கு. அதை மாதிரி
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக சுற்றுச்சூழல் அணியின் தலைவர் டாக்டர் பூங்கோதை அவர்கள். வணக்கம். திமுகவின் சுற்றுச்சூழல் அணியின் சார்பாக சமீபமாக மாதவிடாய் கால விழிப்புணர்வு அது சம்பந்தமாக ஒரு ப்ரோக்ராம் நடத்தியிருக்கிறீங்க. பெண்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுகிறது. அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணணும், சுகாதாரமான முறையில் அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற சிக்கல் இருக்குது. இப்போ அரசாங்கமே கூட சானிட்டரி நாப்கின்ஸ்லாம் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் அந்த ப்ரோக்ராமில் வலியுறுத்துறது என்ன? அதை நீங்கள் சொல்கிறது என்னென்னா, பீரியட் ரூம்ஸ் மாதவிடாய் காலங்களில் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய அறைகளை வந்து ஏற்படுத்தணும், அதே சமயம் ரீசைக்கிள் பண்ணக்கூடிய பேட்ஸை வந்து அறிமுகப்படுத்தணும்னு சொல்கிறீங்க. அந்த நிகழ்வை குறித்து சொல்லுங்கள்.
ஏற்கனவே சுற்றுச்சூழல்ல வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு எங்களுடைய முதல்வர் வந்து நிறைய ஏற்கனவே ஒரு பெரிய கான்க்ளேவ் நடத்திருக்காரு பருவநிலை மாற்றத்தை குறித்து. அப்புறம் அதே மாதிரி கடற்பசுக்களை காப்பாற்றுறதுக்காக அது என்டேஞ்சர்ட் ஸ்பீஷீஸ்ல போட்டிருக்காரு. முக்கியமா வனப்பகுதியை வந்து இன்னைக்கு இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது நமக்கு இந்திய அளவில் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் சராசரி 23% தான் வனப்பகுதி ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கு. நமக்கு 26% இருக்கு. ஆனால் நம்மளுடைய முதல்வர் வந்து அது 33% அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சுற்றுச்சூழலில் வந்து மிகவும் மஞ்சப்பை அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது. இதெல்லாம் வந்து சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப எதிர்காலத்துல வந்து பெரிய சவாலா இருக்க போறது வந்து இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனைகள் தான். ஸோ அதுல வந்து பெண்கள் தங்களை எப்படி ஈடுபடுத்திக் கொள்ளலாம்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மகப்பேறு மகளிர் மருத்துவராக இருப்பதால ஒரு வேளை எனக்கு இந்த ஐடியா எனக்கு இந்த உடனே வந்துச்சு. சரி, ஏன்னா அப்புறம் நான் அதை பத்தி படிக்கும்போது விடாய்க்கால சுகாதாரம், அப்புறம் விடாய்க்கால வறுமை, பீரியட் பாவர்ட்டி எல்லாம் படிக்கும்போது இதுல இவ்வளவு சமூகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது வந்து அப்போதான் எனக்கு புரிஞ்சுது. சமூகம் சார்ந்த விஷயமும் இருக்குது, மருத்துவ சார்ந்த உடல் ரீதியான ஒரு விஷயமும் இருக்கு, அப்புறம் சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயமாவும் இருக்கு. ஸோ இவ்வளோ இஷ்யூஸ் இதுக்குள்ள இருக்கும்போது பெண் மாறினா அவங்க மாத்திரம் மாற மாட்டாங்க, அடுத்த 7 தலைமுறையா மாறும்னுவாங்க படிக்க வச்சாலே, எதுவும் புதுசா கத்துக்கிட்டாலே. அதனால சரி இந்த ப்ரோக்ராமை ஃபர்ஸ்ட் கொண்டு வரலான்னு சொல்லிட்டு முக்கியமா வந்து இது நாங்க மாத்திரம் தான் பண்ணணுமா, ஏன் இதை வசதி படைத்தவர்கள் தான் பண்ணணுமா, வசதி இல்லாதவங்க அந்த இதை எடுத்துட்டு போகணுமான்ற அந்த தடையை உடைக்கிறதுக்காக நான் அவங்க வந்து ஒரு தனியார் பள்ளியும் வச்சு அப்புறம் அரசு உதவி பெறுகின்ற பள்ளியும் வச்சு ஒரு 500 வளரிளம் பெண்களுக்கு நாங்கள் அன்னைக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். அந்த நிகழ்ச்சியில வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுகாதார விடாய்க்கால பெட்டகம் கொடுத்தோம். அதுல வந்து ஒரு 4 ரீயூசபிள் மறுசுழற்சி மறுபயன்பாடு துணியால் ஆன பட்டைகள், அது ரீயூசபிள் கிளாத் சானிட்டரி napkins வாஷ் பண்ணிக்கலாம்.
அதை வாஷ் பண்ணிக்கலாமா?
அதை க்ளீன் பண்ண சோப்பு ப்ரஷ் எல்லாம் உள்ள வச்சு அப்புறம் ஒரு கையேடு வேற வச்சு அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி அதை போட்டு கொடுத்துருக்கோம் நாங்க. இது ஒரு முதல் கட்ட ஆரம்ப முயற்சி தான். என்னோட இது உடனே இவங்க மாற மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலக அளவுல வந்து 75% பெண்கள் வந்து நம்ம அந்த நெகிழியாலான பட்டைகளை தான் யூஸ் பண்றாங்க, சானிட்டரி பேட்ஸ் தான் யூஸ் பண்றாங்க.
நான் ஒரு விழிப்புணர்வுக்காக கேட்குறேன். அதாவது இப்போ வந்து ஆரம்ப காலகட்டங்களில் பெண்கள் வந்து அந்த துணியை தானே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அது வந்து சுகாதாரமற்றது அப்படின்ற காரணத்தினால தான் இந்த நாப்கின்ஸ் வந்து வந்துச்சு இல்லையா?
இல்ல, சுகாதாரமற்றதுன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா சில பேர் வந்து அதை மாசம் மாசம் எடுத்து அதை வாஷ் பண்ணி அதை தனியா ஒரு டப்பால வச்சிருந்ததெல்லாம் இருக்கு. சில இடங்கள்ல வந்து வறுமை, மாதவிடாய் கால பிரச்சனைக்கும் வருமானத்துக்கும் கல்வி அறிவுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. நீங்க இந்த பாத்தீங்கன்னா இந்த பீரியட் பாவர்ட்டி, இந்த விடாய்க்கால வறுமை வந்து எங்க இருக்குன்னா நம்மளை போல low middle income group countries, குறைவான வருமானங்கள் உள்ள நாடுகள்ல எல்லாம் இந்த பிரச்சனை அதிகமா இருக்கு. அதனால இதை கொண்டு வரணும்னு நான் யோசித்தேன். நாங்க.
பீரியட்ஸ் அப்படின்றதே வந்து இந்த மாதவிடாய் காலம்ன்றது எமோஷ்னலாக வந்து மற்றவங்களுக்கு புரியுறது. அதை மற்றவங்க மீன்ஸ் சமூகத்தில் வந்து ஆண்களாக இருக்கலாம், அவங்க முதலாளிகளாக இருக்கலாம், அவங்களுக்கு புரிய வைக்கிறதே அப்படின்றதே ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. முதல்ல அதுலேருந்து பெண்கள் வெளியே வரணுன்றது தானே நம்ம பேச வேண்டியதாக இருக்குது.
ஆமா, அதனாலதான் பெண்கள் வந்து இது வந்து என்னுடைய சொந்த வாழ்க்கையிலே நான் ஒரு மகப்பேறு மருத்துவராக இருந்தாலும் மகளிர் நல மருத்துவராக இருந்தாலும் இந்த விஷயத்தை பத்தி நான் வெளியில பேசுனதே கிடையாது. மருத்துவர் ஆன பிறகு கூட ஒரு தடவை எங்க வீட்டுல என்னுடைய மகள் ரொம்ப இயல்பா போகும்போது எங்க போறேன்னு கேட்டேன். எனக்கு வயிற்று வலிக்குது, எனக்கு இன்னைக்கு எனக்கு பீரியட்ஸ் இருக்கு, எனக்கு மாத்திரை வாங்கணும்னு சொன்னான். என்னுடைய கணவரும் அங்க இருந்தாரு. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட போயிட்டு, இது என்ன நீ இவ்வளவு சத்தமா பேசுறோன்னே, இப்ப எதுக்கு இப்ப சத்தமா பேசுறதுல என்ன தவறு இருக்குன்னு அவ கேட்டா. அவளுக்கு அப்ப வந்து 15-16 வயசு. ஸோ அந்த வயசுலயே இது ஒரு, இப்ப நான் தலைவலி வந்தா நான் மாத்திரை கேட்க மாட்டேன்னா அதை மாதிரிதான் நான் அதை கேட்கிறேன், ஏன் இதை வந்து வேற மாதிரி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அந்த ஒரு தாட் ப்ரோசஸ். ஏன்னா சில இடம் சில வீடுகளில் பேசுறாங்க இயல்பா, ஆண்கள் மத்தியிலேயே பேசுறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு நிறைய வீடுகள்ல பேச மாட்டாங்க. நான் வளர்ந்த சூழலே அப்படிதான். ஆனா அது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குச்சு. ஸோ இது வந்து ஒரு இயல்பான விஷயத்தையே நம்ம பேசுறதுக்கு கூச்சப்படுறோம்னா, இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பேப்பர் படிச்சுட்டு வந்தேன், பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் வந்து நாளுக்கு நாள் உலக அளவுல வந்து அதிகரித்து கொண்டே போகிறது. ஒரு இயல்பான விஷயத்தையே பேசுறதுக்கு கூச்சப்படுற குழந்தைங்க, அதுவும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா சைல்ட் செக்ஷுவல் அபியூஸ் வந்து முக்கியமா வந்து 9ல இருந்து 18 வயது குழந்தைகளுக்கு தான், பெண்களுக்கு தான் நிறைய இருக்கு. அந்த பிள்ளைங்க எப்படி இதை வந்து வெளியில அவங்க அம்மா கிட்ட சொல்லுவாங்க? ஸோ முதல் வந்து தங்களுக்கு இயற்கையா இருக்கிற ஒரு விஷயத்த, முன்னாடி வந்து பெண்கள் வந்து பாத்ரூம் போறது கூட சொல்றதுக்கு வெக்கப்படுவாங்க. இப்ப அது ஓகே, இப்ப சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவே கூச்சமா இருக்கும் அவங்களுக்கு. இப்போ நம்ம அடுத்த தளத்துக்கு போனோம். மாற்றம் வந்து இந்த மாதிரி சோஷியல் சேஞ்சஸ்லாம் வந்து உடனே வராது, கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். ஸோ நாங்கள் இன்னைக்கு வந்து அன்னைக்கு அந்த இது பையில நாலே நாலு பேடு தான். ஆக்சுவலி ஒரு பெண்ணுக்கு வந்து 10 பேடு தேவை. அந்த ரீயூசபிள் பேடாச்சும் எந்த பேடானாலும். நாங்கள் ஏன் 4 பேடு கொடுத்தோம்னா, அட்லீஸ்ட் நான் அந்த பெண்கள்கிட்ட என்ன சொன்னேன்னா, நீங்க முழுமையா கூட பயன்படுத்த வேண்டாம், எப்பயாவது ஒரு 2-3 தடவை அதை பழகி பாருங்க அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தா கம்ப்ளீட்டா நீங்க மாறுங்க. அட்லீஸ்ட் ஈவன் 50% இதுவும் 50% டிஸ்போசபிள் யூஸ் பண்ணா கூட பரவாயில்ல. பட் எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம தொடங்கணும். அப்போ இது சுற்றுப்புற இது ஒரு பெரிய பிரச்சனைங்க. யாருமே எல்லாரும் வந்து இது சாதாரணமா நினைக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலக அளவுல வந்து 26% பெண்கள் வந்து இந்த மென்ஸ்ட்ரல் பீரியட்ல இருக்காங்க. அதாவது வந்து 12 வயதுல இருந்து 50 வயது வரைக்கும் இருக்காங்க. வருஷ கணக்குல நீங்க பாத்தீங்கன்னா பல பில்லியன் கணக்குல நெகிழி பட்டைகளை யூஸ் பண்றாங்க. அது நெகிழியா இருக்கு. முக்கால்வாசி 75% நெகிழி பட்டைகள் தான் யூஸ் பண்றாங்க.
பிளாஸ்டிக்.
ரசாயனம் கலந்த நெகிழி பட்டைகளை தான் யூஸ் பண்றாங்க. Plastic sanitary napkins. அதுல நிறைய கெமிக்கல்ஸ் வேற இருக்கு. இதனால என்ன பிரச்சனைனா, ஒன் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் நிறைய வருது. அப்புறம் ரெண்டாவது வந்து விலை அதிகம். அப்புறம் சுற்றுச்சூழல், அதனோட கார்பன் எமிஷன் வந்து அவ்வளோ அதிகமா இருக்கிறதுனால கிளைமேட் சேஞ்சஸ் நிறையா இருக்கு. அதுக்கப்புறம் அதே மாதிரி தட்பவெப்பநிலை, குளோபல் வார்மிங், இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு காரணி ஆயிடுச்சு.
இல்லை, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனை.
முன்னாடி
இப்போ அதில் வந்து பிளாஸ்டிக் சானிட்டரி நாப்கின்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது ஒரு ஸ்மால் அமௌண்ட் தானே, ஒரு சின்ன பர்சன்டேஜ் தானே.
ஸ்மால் அமௌண்ட் 100% காரணத்துல இது 3% இருந்தா கூட ஒரு பெண்ணுக்கு அதை சொல்லி கொடுக்கும்போது, ஒரு சானிட்டரி நாப்கின்ல அவங்க மாற்றத்தை உணரும் போது, அப்போ அவ வீட்டுல இருக்கிறல ஃபேன் அடிக்கடி போட மாட்டேன்னு சொல்லுவா, சோலார் எனர்ஜி யூஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அங்க வாழ்வியல் முறையே மாற்றும் போது அது ஒரு பர்குலேட்டிங் எஃபெக்ட். அது
இதை சொல்வதன் மூலமாக அடுத்த விஷயங்களும் கவனத்துக்கு.
ஆமா, அப்போ சுற்றுச்சூழலை பத்தி நிறைய எனக்கே இதை படிச்ச பிறகுதான் அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சது.
எடுத்துக்கொள்ளப்படும்.
அது வரைக்கும் நான் ஒரு மருத்துவர் ஒரு நோக்கத்தோட எப்படி அவங்க அதை அகற்றணும். ஆனா இதுல என்ன பெரிய பிரச்சனைனா திடக்கழிவுகள் அகற்றுதல். பாத்தீங்கன்னா நான் மழை காலத்துல வந்து ஃபுல்லா அடைச்சிக்கிறதுக்கு காரணம் வந்து பேட்ஸும் ஒரு முக்கிய காரணம், பிளாஸ்டிக், அதுவும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேட்ஸ் காரணம்.
பிளாஸ்டிக்ஸ் தான்.
ஸோ இதுல வந்து பல விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு சுகாதார ரீதியா அவங்கள எஃபெக்ட் பண்ணுது. அப்புறம் ரெண்டாவது சுற்றுச்சூழலை ஃபுல்லா அஃபெக்ட் பண்றதுனால தனிப்பட்ட வகையில எப்படி உங்களை அஃபெக்ட் பண்றதுன்னா, சில பெண்களுக்கு வந்து நான் சொன்னேன்ல அந்த சுகாதார வறுமைன்னு சொல்லிட்டு, ஸோ நிறைய இடத்துல வந்து அவங்க வந்து சாதாரணமா ஒரு பெண் வந்து ஒரு பேடை வந்து 4ல இருந்து 6 மணி நேரத்துக்குள்ள மாத்தணும். ஆனா ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்களோ அல்லது வேற எங்கேயுமே அந்த வசதி இல்லாத பிள்ளைங்க சின்ன சின்ன வேலைகள் செய்யறாங்க தெரியுமா, அந்த மிடில் செமி ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ், அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் ஒதுங்குறதுக்கு அறையே கிடையாத போது ஃபுல் டே காலில் இருந்துட்டு அப்புறம் வீட்டுல போய் தான் மாத்துவாங்க. ஒரு 8 மணி நேரம் 12 மணி நேரம் பண்ணும்போது அவங்க சரும வியாதி வருது, அப்புறம் தொற்று நோய் வருது, முக்கியமா வந்து சிறுநீர தொற்று நோய், அப்புறம் கர்ப்பப்பை தொற்று நோய் வருது. அது வரும்போது கர்ப்பப்பை தொற்றுலாம் வந்துச்சுன்னா ரொம்ப நமக்கு தெரியாது அப்போ. ஆனா அந்த இன்ஃபெக்ஷன் வரும்போது கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அவங்க திருமணமாக குழந்தை பெற முயற்சி செய்யும் போது அவங்களுக்கு வந்து மலட்டுத்தன்மை அதிகரிக்குது. அந்த தொற்றுனால சிறுநீர் அடிக்கடி சிறுநீர் தொற்று வந்துச்சுன்னா சிறுநீரகம் பாதிக்கும். அப்புறம் கேன்சர். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இன்னைக்கு வந்து ஏன் கேன்சர் அதிகரிக்குதுன்னா பல காரணங்கள், இதுவும் ஒரு காரணம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நுனியை பிடிச்சுக்கிட்டோம்னா அப்புறம் மற்ற எல்லா விஷயமும் நம்ம கத்துக்கலாம். இப்ப நான் இதுல இருந்து நான் திடக்கழிவை பத்தி நான் நிறைய அறிந்து கொண்டேன். ஸோ அவங்களும் அறிந்து கொண்டுருவாங்க. அப்புறம் வேற என்னெல்லாம் இருக்கு மாற்று. இன்னைக்கு வந்து நான் இதுக்கு துணி சொல்ற மாதிரி சரி, அப்ப அவங்க வந்து நிறைய படிக்க ஆரம்பிக்கும் போது சரி நம்ம வீட்டுல இதை எப்படி குறைக்கலாம் அதை யோசிப்பாங்க. மின்சாரத்தை எப்படி குறைக்கலாம், எத்தகைய வாகனங்களை பயன்படுத்தலாம். ஸோ எல்லாத்துலயும் ஒரு விழிப்புணர்வு வரும். So it will be the beginning for the women. அந்த பெண் வந்து நீங்க சொல்லுவாங்கல்ல, ஒரு பெண் கல்வி கற்றால் அவ 7 தலைமுறைக்கு உதவுன்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்தினால அவங்க குடும்பத்துக்கே ஒரு பாடம் சொல்லி கொடுப்பாங்கன்ற ஒரு எண்ணத்துலதான் இதை கொண்டு வந்திருக்கோம்.
பொதுவாக அரசு வந்து இந்த கழிப்பிடங்கள் கட்டுறது, கழிவறைகள் கட்டுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அரசு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுவுமே கூட இன்னும் முழுமை அடைஞ்சிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பீரியட் ரூம்ஸ் நீங்க சொல்றீங்களே, மாதவிடாய் அறைகள், அப்ப அதுல இருந்து வேறுபட்டதா அது?
கண்டிப்பாங்க. ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு வேற ரூம் இருக்கு. அதே மாதிரி தாய் சேய் நலம், அந்த குழந்தைங்களுக்கு நாப்கின் மாத்துறதுக்கு, பால் ஊட்டுறதுக்கு. அதே மாதிரி நான் சில சமயம் நீங்க பாத்ரூம்ஸ் போனீங்கன்னா மற்ற கழிவுகளோட இந்த பேடும் இருக்கு. அப்புறம் சில சமயம் வந்து தரையிலலாம் பாவம் அந்த மென்ஸ்ட்ரல் பிளட் வேற இருக்கும்போது மற்றவங்க உள்ள போக மாட்டேங்கிறாங்க, கூச்சப்படுறாங்க, இவங்களுக்குமே கஷ்டமா இருக்கு. ஸோ அப்புறம் திடீர்னு ஒரு எங்கேயாவது போற சமயத்துல அவங்களுக்கு நமக்கு திடீர்னு பீரியட்ஸ் வந்துடுச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரூம்ஸ், எஸ்பெஷலி இந்த மாதிரி லாங் டிராவல் போறவங்களுக்கு திடீர்னு பீரியட்ஸ் வந்துடுச்சுன்னா பெரிய பெரிய இடங்கள்ல, லைக் பெரிய பேருந்து நிலையங்கள்ல அந்த மாதிரி இடத்துல நீங்க ஒரு ப்ராப்பரா ஒரு ரூம் வச்சு எப்படி இந்த தாய் சேய் நலத்துக்கு வச்சிருக்காங்க அந்த மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு வச்சிருக்க மாதிரி அதுல வந்து ஸ்பெஷல் பின்ஸ், அதை போடுறதுக்கு ஒரு பின்னு, அப்புறம் அந்த எப்படி ரேப் பண்ணி யூஸ் பண்ணதுக்கு போடுறதுக்கு ஒரு பின்னு, அப்புறம் அங்க டிஸ்போசபிள் இதுவும் வச்சிருக்கணும். காசு கொடுத்து ஒரு சின்ன அமௌண்ட் கொடுத்து வாங்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அரசு எடுத்து பண்ணும்போது ரெண்டு விதமான இந்த மாதிரி ரீசைக்கிளபிள்னா இது கொஞ்சம் விலை அதிகம், முதலீடு வந்து அதிகம், ஆனா 3 வருஷத்து வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு முறை யூஸ் பண்ற செமிக்கக்கூடிய நாப்கின்ஸும் யூஸ் பண்ணலாம். இது இஷ்டம் இருக்கவங்களுக்கு இதையும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது போடும் துணியால் ஆனதை போடும்போது அது வந்து ஒரு 6ல இருந்து 8 மணி நேரம் வரைக்கும் பயன்படுத்தலாம். ஸோ அது இதுல வந்து நம்ம ஒரு சேஞ்ச் கொண்டு வரணும். ஸோ எல்லாத்துலையும் நம்ம படிப்படை இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட தலைவர் அங்க பெரிய அளவுல ரெனியூபிள் எனர்ஜி சோலார் சிஸ்டம் போல வரப்போறாங்க, ஒரு பெரிய கம்பெனி வரப்போறாங்க காஞ்சிபுரத்துலன்னு போட்டிருக்காரு. ஸோ நம்ம அங்க பெரிய மாற்றங்கள் வரும்போது நமக்குள்ள மாற்றங்கள் கொண்டு வரும்போது தான் இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது வந்து ஒரு முழுமை பெறும் என்று நான் நினைக்கிறேன்.
பெண்கள் குறித்து பேசும்போது இப்போ வந்து பெண்கள் நலனில் அதிக அக்கறை செலுத்துகிற அரசு அப்படின்னு இப்ப நம்ம வந்து திமுக அரசு சொல்றாங்க. பேருந்தில் அந்த பயணமா இருக்கட்டும், இல்லை வந்து புதுமை பெண் திட்டம், அப்புறம் வந்து பெண்களுக்கான மாதம் 1000 ரூபாய் அந்த உரிமை தொகையா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை நான் முதல்வன் திட்டத்துல கூட மாணவிகள் பயனடைகிறாங்க. இப்படிலாம் இருக்கும்போது இப்போ நீங்க அரசுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு தெரியப்படுத்தீங்களா கூடுதலா? இது அதுல அரசு கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குதா?
இந்தியாவிலேயே முதல் முதலா பெண்களுக்கான எல்லா முன்னெடுப்பையும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் செஞ்சிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா 1989 தான் பெரிய மாற்றம். அன்னைக்கு அந்த சமயத்துல தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு, சுய உதவிக்குழு திட்டம், 33% இட ஒதுக்கீடு, அப்புறம் ஆரம்ப நிலைய பள்ளிகளில் பெண் ஆசிரியர்கள்னு சொல்லிட்டு பல
காவல்துறையில கூட
நிறைய கொண்டு வந்தாரு. இப்ப எங்களுடைய முதல்வர் இப்பொழுது வந்து அடுத்த கட்டத்துக்கு போறாரு. அது வந்து ஒரு அடிப்படை உரிமை. இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமானது வந்து அறிவே ஆயுதம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து உரிமை தொகை திட்டம் வந்து ரொம்ப அதை ஒரு எக்ஸ்பென்சிவ் திட்டம்னாலும் அதனால அந்த பெண்களுக்கு வந்து அந்த அந்த 1000 ரூபாய் கிடைக்கிறதுனால கூடுதலா நீங்க சொன்ன மாதிரி இந்த நாப்கின்ஸ் வாங்கலாம், பிள்ளைங்க கிட்ட கொஞ்சம் அதிக அளவு நேரம் செலவு பண்ணும்போது அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் அது வந்து இன்னும் கொஞ்சம் மேன்மை அடையும் போது அந்த குடும்பம் வளர்ச்சி அடைகிறது. இதெல்லாம் வந்து தொலைநோக்கு பார்வையோடு கொண்டு வரப்பட்ட திட்டம் அந்த பெண்கள் உரிமை தொகை. அதே மாதிரி புதுமை பெண் திட்டமா அப்படிதான், தவப்புதல்வன் திட்டமா அதுதான். ஸோ முக்கியமா வந்து ஒரு ஒரு சமுதாயத்தை வந்து நீங்க படிக்க வச்சுட்டீங்கனாலே பொருளாதாரம் உயரும். பொருளாதாரம் உயரும் போது ஆட்டோமேட்டிக்கா இது போன்ற பிரச்சனைகள் வந்து தன்னாலே கலைந்து போகும். அப்புறம் அவங்களுக்கு அந்த சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு போகிறோம். வயிற்று பசி இருக்கும்போது அவங்க எதையுமே நினைக்க மாட்டாங்கங்க. அறிவு பசியும் வயிற்று பசியும் இருக்கும்போது நம்ம அதை தீர்த்துட்டோம். நாங்க இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறாங்க எங்களுடைய சிஎம். ஸோ அறிவு பசியும் வயிற்று பசியும் நீங்க தீர்த்துட்டாலே இயல்பாவே அவங்க மற்ற இதுக்கு அவங்களால கவனம் செலுத்த முடியும். சுற்றுச்சூழல்ல இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அவங்க கவனம் செலுத்தி சமுதாயத்துல வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்த முடியும். ஸோ கல்வி தாங்க அடிப்படை என்று புரிந்து கொண்டுதான் இன்னைக்கு வந்து அடுத்த லெவலுக்கு பெருந்தலைவர் காமராஜர் ஆரம்ப நிலை பள்ளிகளுக்கு கொண்டு வந்தாரு. நான் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மருத்துவக் கல்லூரி, முதல் தலைமுறைக்கு வந்து இலவச கல்வி எல்லாம் பட்டதாரி இல்லைன்னா அவங்க வீட்டில் அதை மாதிரி கொண்டு வந்து, இது வந்து அடுத்த லெவல். நான் முதல்வன் ஸ்கீம்ல வந்து எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ குடும்பங்கள் வந்து டைரக்டா பெனிஃபிட் ஆயிருக்காங்க. அதனால வந்து இதை வந்து இது ஒரு நீண்ட கால ஒரு திட்டம். கண்டிப்பா இதனுடைய லாங் டேர்ம் கோல் என்ன இருக்குன்னா, ஒரு 75 வருஷம் கழிச்சு இதெல்லாம் தேவைப்படாத அளவுக்கு நம்ம சமுதாயம் உயர்ந்துடும். ஸோ அவங்களுக்கு வந்து சோஷியல் வெல்ஃபேர் ஸ்டேட், நம்மளை நம்பி இருக்கிற ஒரு அரசை நம்பி இருக்கிற மக்களின் எண்ணிக்கை வந்து இதை இப்போ நம்ம இதை பண்ணாதான் எதிர்காலத்துல வந்து அரசை நம்புகின்ற ஒரு மக்கள் தொகை வந்து கணிசமாக குறையும்.
நிச்சயமா நீங்க சொன்ன விஷயங்கள் பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்குமே கூட ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.